இன்னும் நிறைய இருக்கு. அதனுடைய அரப்பாவுடைய நோன்புல இருந்து நிறைய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்கள் நம்ம பேசுவோம். குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமான கவனத்தில் நாம் கொண்டு வரக்கூடிய செய்தி. இங்கே குர்பானிங்கிறது எப்படி ஆகிப்போச்சுன்னா, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு நிறைய இடங்கள்ல குர்பானி, பேருக்கும் பகட்டுக்கும் பந்தாவுக்கும் இன்றைக்கு குர்பானி கொடுக்கறத பார்க்கிறோம். சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொளி வருது. ஒரு ஆள் இங்க இருந்து ராஜஸ்தான் போய் ஆடு வாங்கிட்டு வர்றாரு. எங்க இருக்குங்க? நம்ம கடையினுடைய திருநெல்வேலின்னு வச்சுக்கோங்க. ஆட்டினுடைய விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ஆட்டை கொண்டு வர்றதுக்கு தேவைப்பட்ட பைசா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். சொல்லுங்க இல்லையா? டிக்கெட்டு அஞ்சு ரூபா பூ ஐம்பது ரூபான்ற மாதிரி ஆடு எவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு செலவாகுது? இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகுது. ஏன் இப்படி ஒரு ஆடை போய் வாங்கினீங்க கேட்டா, எங்க தெருவுல இப்படி ஒரு ஆடு யாருக்குமே இல்லைங்கிற நமக்கு தெரியும் சத்து. நம்ம வீட்டுல கொடுத்த குர்பானி எல்லாரும் பேசணும், எல்லாருக்கும் தெரியணும். பேருக்கு பகட்டுக்கு பந்தாவுக்கு இன்னைக்கு குர்பானி இல்ல. நாங்க தொடர்ந்து ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் கொடுத்துட்டு வந்தோம், இந்த வருஷம் கொடுத்தாதான் எங்களுக்கு ரொம்ப அவமானமா போயிடும், கடன் வாங்கியா நாங்க குர்பானி கொடுத்துருவோம். கடன் வாங்கி குர்பானி கொடுப்பதை மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவே இல்லை. ஏன் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடாது? நன்றாக ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிங்க. நிறைய பேர் கடன் வாங்கி இன்னும் சில ஊர்களில் வட்டிக்கு வாங்கி குர்பானி கொடுக்கிற நிகழ்வுலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு முனாஃபிக்கு, ஒரு நயவஞ்சகர் கூட ரசூலுல்லாஹ் தொட வச்சாங்க. ஆனா கடனாளியாக மௌத்தா போனவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தொட வைக்கல. எதுவரையிலும் அந்த கடனுக்கு யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றா மட்டும்தான் அந்த கடனாளியா மௌத்தா போனவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தொட வச்சதாக நம்ம ஹதீஸை பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு கடன் வாங்கி இந்த குர்பானை கொடுக்கிறோம்னு சொன்னா இது ஒரு அமானித அமலாக வானத்திற்கும் பூமிக்கும் இடையில நின்றுட்டு இருக்கும். எப்போ அந்த கடனை திரும்ப கொடுக்கணுமோ அப்பதான் அந்த குர்பானை சேரும். கடனை கொடுப்பதற்கு முன்னால் அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்து நமக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னு சொன்னா அந்த குர்பானிக்கு எந்த விதமான பிரயோஜனமே இல்லை. இந்த குர்பானிக்கு எந்த விதமான பயன்களுமே இல்லை. அதனால இருக்கக்கூடிய காசை வச்சு மார்க்கம் சொன்ன விதத்துல நம்ம குர்பானியை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கிறது ரொம்ப ஏற்றமானதாக இருக்கு. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கின்றான், லை யனாலுல்லாஹு லுஹூமுஹா வ திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா. நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானியுடைய ஆட்டினுடைய ரத்தமோ ஆட்டினுடைய சதை துண்டுகளோ அல்லாஹ்வை சென்று அடைவதில்லை, உங்களுடைய தக்வா மட்டும்தான் அல்லாஹ்வை சென்று அடைகிறது. தக்குவாக்க வேண்டி கொடுக்கணும். யார் வீட்டுல இல்லாத குட்டி எங்க வீட்டுல இருக்கணும், யாருமே கொடுக்காத அளவுக்கு நல்ல முடி இருந்ததா இருக்கணும், யாருமே கொடுக்காத அளவுக்கு நல்ல கொம்பு இருந்ததா இருக்கணும். எங்களுடைய குர்பானி எல்லாரும் பேசுற அளவுக்கு இருக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேருக்கும் பகட்டுக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். அந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை.
இரண்டாவது, கடன் வாங்கியும் குர்பானி கொடுக்கக்கூடாது. குர்பானி கொடுக்கிறது யாருடைய வழிமுறை? நபியா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வழிமுறை. தன்னுடைய மகன் அறுக்க போனாங்க, அவங்களுடைய தியாக உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கி அறுத்துக்கங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொன்னு, நிறைய பேர் ஏன் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னா, குர்பானி என்பது கட்டாயம் செஞ்சே ஆகணுங்கிற ஒரு கடமை கிடையாது. குர்பானி என்ன? சுன்னத்தை முஅக்கதா, சுன்னத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு சுன்னத். சுன்னத்திலே என்னங்க? ரொம்ப முக்கியமான ஒரு சுன்னத். இந்த சுன்னத்தை சேர்த்து நீங்க கடன் வாங்கினீங்கன்னு சொன்னா கடனை திரும்ப கொடுப்பது வாஜிப். கடனை கொடுக்காம இருக்கிற வரையும் குர்பானி ஏற்கப்படாது இல்லைங்களா? அது நிறைய சர்ச்சைக்குரிய கேள்விகள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த குர்பானி வந்து யார் மீது கடமையா இருக்குன்னு சொன்னா, தங்களுடைய வீட்டு தேவைகள் எல்லாம் போக கடன் இல்லாம நல்ல வியாபாரம் செய்து நல்ல முறையில் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குர்பானி கொடுக்கிறது சுன்னத்தா இருக்கு. அது அல்லாம எனக்கு ஆல்ரெடி நாலு லட்சம் ரூபாய் வட்டி கடன் இருக்கு, நானே மாசம் மாசம் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மாசம் வட்டி கட்டாம அந்த வட்டிக்காரனுக்கு கணக்கு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அந்த காசு குர்பானி கொடுக்குறேன்னு சொன்னா அந்த குர்பானி என்ன செய்யக்கூடாதுங்க, ஏற்றுக்கப்படாது. அப்ப கடன் இல்லாம எந்த விதமான வட்டியினுடைய வாடகைகள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குர்பானி கொடுப்பது பிரத்யேகமான கட்டாயமாக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக தான் இருக்கிறது என்பதை முதல்ல நம்ம தெளிவான முறையில் வழங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது, இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்தெந்த பொருட்களை எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுப்பது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பிராணிகளை சொன்னாங்க, ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கொடுத்துருங்க. குறிப்பா வந்து அவங்கவுங்க ஊர் சைட்ல எது வந்து பிரபலியமா இருக்குதோ, எது ரொம்ப இலகுவான முறையில ரேட்டு குறைய கிடைக்குதோ அதை வாங்கி என்ன செய்யுது குர்பானி கொடுக்குறது. இப்ப நம்ம ஊர் பகுதிகளில் பார்த்தா ஆடு மாடு ரொம்ப இலகுவா கிடைக்கும். இப்ப சில ஊர்கள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஊருக்கே காசு வசூல் பண்ணி நிறைய இடங்கள் நடக்குது பாருங்க. குறிப்பா மேலப்பாளையம் திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், ஊருக்கே வசூல் பண்ணி ராஜஸ்தான்ல இருந்து ஒரு ஒட்டகம் திறக்கிறது. இந்த வருஷம் இந்த தெருவில் ஒரு ஒட்டகம் சொன்னா அடுத்த வருஷம் வேற ஒரு தெருவில் ஒட்டகம் கொடுக்கிறது. இந்த மாதிரி குர்பானி கொடுப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படல. ஒரு கூட்ட குர்பானிக்கு குறைந்தபட்சம் எத்தனை பேர் தான்? அஞ்சு பேர் தான். ஒட்டகமா இருந்தா பத்து பேருக்கு ஒரு ஹதீஸ் இருக்கு, இன்னொரு ஹதீஸ் அஞ்சு பேருக்கே இருக்கு. ஆனா ஊர் முழுக்க என்ன செய்யுது வசூல் பண்ணி குர்பானி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாம குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் தங்களுக்கு பெருமை வர வேண்டும் என்பதற்கு வெளியூர்கள்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து என்ன செய்து கொண்டு வந்து ஆடையோ மாடையோ கொண்டு வந்து குர்பானி கொடுப்பதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு செயலாக இருந்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஊர்லயே நல்ல கொழுத்த, நல்ல கொம்புள்ள, நல்ல கம்பீரமான இருக்கக்கூடிய ஆடையோ மாடையோ வாங்கி நம்ம குர்பானி கொடுக்கணும். நம்ம இப்படி குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளுடைய வயது என்னவா இருக்கணும்? இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ரொம்ப நல்ல வெயிட்டா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப முத்தல கடாவை நிறைய பேர் வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து அதை அறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை அறுக்கிறதுக்கு வேற யாருக்காவது கறி கொடுத்தா அந்த கறி சாப்பிடுறதுக்கு எல்லாம் கஷ்டப்படுவாங்க. அறுக்கக்கூடிய நேரங்களிலேயே அது சில சில நேரங்கள் நோய் வந்து போயிடும். அப்ப ரசூலுல்லாஹ் இது ஒரு வயது வரைமுறையை நிர்ணயம் செய்யறாங்க. ஆடா இருந்தா, வெள்ளாடா இருந்தாலும் சரி, செம்மறி ஆடா இருந்தாலும் சரி, ஒரு வருடம் பரிபூர்ணம் அடைந்திருக்கணும். ஒரு வருடம் பரிபூர்ணம் அடைந்திருக்கணும். ஒரே ஒரு சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் ஆறு மாத குட்டியை அறுப்பதற்கு அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த சஹாபிகளை குட்டியே கிடைக்கல. லாஸ்ட் நேரத்துல சில பேர் வாங்குவோம்ல, அப்படி சட்டம் கிடையாம அப்படி போய் அப்படி வாங்கிட்டு வந்து அப்படி அப்படி அறுத்துட்டு அப்படியே நாட்டு ஓடி போயிடுவோம். குர்பானியா ஒரு ஒரு மாசம் முன்னாடி வாங்கி ஆடை வளர்க்கணும், அது கூட பழகணும். அதை அறுக்கும் போது இது நம்மளை விட்டு போதேன்னு ஒரு சின்ன கவலையாவது வரணும். அந்த குர்பானி சமயத்துல, அஜிபந்தா சமயத்துல வெளியே கறி வாங்குறதோட வீட்டுல அறுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இங்க நம்ம குர்பானி ஆயிப்போச்சு இல்லையா? ஒரு சின்ன கவலையாவது வரணும். அந்த அளவுக்கு இந்த ஆட்டோட நம்ம பழகணும். கடைசி நேரத்துல நம்ம தேடி ஆடே கிடைக்கல, ரொம்ப நிர்பந்தம்னு சொன்னா, ரொம்ப ரொம்ப நிர்பந்தம்னு சொன்னா ஒரு ஆறு மாசம் குட்டியை கொடுக்கறதுக்கு அனுமதி இருக்கு. இருந்தாலும் இது முழுமையான முறையில அனுமதி கொடுக்கப்படாத ஒரு செயலா இருக்கு. அப்போ ஆடா இருந்தா ஒரு வருஷம் பரிபூர்ணமான ஆடை நீங்க வாங்கணும். மாடு குர்பானி கொடுக்கறவங்க ரெண்டு வருஷம் பரிபூர்ணமான மாடை கொடுக்கணும். ஒட்டகத்தை கொடுக்கறவங்க அஞ்சு வருஷம் பரிபூர்ணம் அடைந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி எந்தெந்த குறைகள்லாம் ஆட்டையோ மாட்டையோ இல்லாம நம்ம வாங்கணும், அதையும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லி தராங்க. புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஆறு தன்மைகள் கொண்ட பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு எங்களுக்கு தடை செய்தார்கள். குர்பானி கொடுக்கிறாங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஆறு குறைகள். ஒண்ணு, கண்ணு குருடானது, அல்லது ஒரு கண்ணு கொஞ்சம் கலர் வேற மாதிரி, இன்னொரு கண்ணு வேற மாதிரி, கண்ணு பொத்துற மாதிரி இருக்கக்கூடிய கண்களில் குறைகள் இருக்கக்கூடிய பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். ஊனமுற்ற பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். கொம்பு உடைந்த பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். அப்புறம் நம்ம கேட்கலாம், சில ஆட்டுக்கெல்லாம் ஒரு வருஷமாய் நல்லா இருக்க கொம்பு வளரல அப்படின்னா, வளரலாம் அது வேற. வளர்ந்து அந்த கொம்பு எதுலையாவது நல்லா முட்டி ஃபுல்லா உடம்பு கிடக்குன்னு சொன்னா என்ன செய்ய முடியாது, குர்பானி கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து சொன்னாங்க, நோய்வாய்ப்பட்ட பிராணிகளை குர்பானி கொடுப்பதை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். இது இந்த நோய்வாய்ப்பட்ட நிறைய இடங்கள் நடக்குது. அதான் நான் சொல்றேன், வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க கொண்டு வரோம். கொண்டு வந்தோம் நம்ம ஊர் சீசன் ஒத்துக்காம டக்குனு அப்படி படுத்து சுருண்டுது. நிறைய இடங்கள் நம்ம இதை பார்க்கிறோம். அதுல ரொம்ப லாங்கில போய் இங்கிருந்து மதுரை, ராஜபாளையம் அங்கெல்லாம் போய் எடுத்து வரோம். அங்கிருந்து எடுத்து வந்து அவன் இதையே ஒரு கொடுத்து வளர்ந்துருப்பான். இங்க நம்ம ஊருக்குள்ள கொடுக்கும் என்ன செஞ்சது டக்குன்னு அந்த நாட்கள் போய் நோய்வாய்ப்பட்டது. அப்ப நோய்வாய்ப்பட்டதை கொடுப்பதை ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. ரொம்ப மெலிஞ்சது, ஒண்ணும் இல்லாம எலும்பு தோலுமா இருக்கிறது கொடுக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். ஆறாவது, அடையாளத்திற்காக காலினுடைய முன்பகுதியிலோ பின்பகுதியிலோ வட்டவாக்கிலோ அல்லது நீளவாக்கிலோ அறுக்கப்பட்டிருந்த ஆடுகள், ஒரு மாடுகளையோ குர்பானி கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. அது வந்து இப்போ கவர்மெண்ட்ல சில ஆடுகள்லாம் வாங்குறவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, காதுல என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு பின்னடிச்சு ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஆடுகள் என்ன செய்யக்கூடாது, வாங்குறதுக்கு ரசூலுல்லாஹ் தடை விதித்ததாக அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த ஆறு குறைகளை விட்டும் நல்ல ஒரு ஆட்டை நம்ம பார்த்து வாங்கணும். அடுத்து இந்த குர்பானி கொடுக்கிறவங்க இன்னைக்கு நேற்று நகை முடியெல்லாம் வெட்டியிருக்கணும். அதே மாதிரி குர்பானுடைய பிராணி யாருங்க அறுக்கிறது? நிறைய ஊர்ல அஜத்து வந்து பாத்தியா தான் இருக்கும், கத்தி அஜத்து கையில கொடுத்துறது. பயமா இருக்குன்னு சொன்னா என்ன இது அறுக்க பயமா இருக்கா, எப்படி அஜத்தாங்க, எப்படி அஜத்தாங்க? ஏங்க மனசுல ஆடு அறுத்து ஆடு அறுத்து அஜத்தானோ ஓதிதான் அஜத்தானோ இல்லையா? சென்ற வாரத்துக்கு மூன்று வாரம் ஊர்ல எல்லாரும் கேட்டாங்க, ஆடு அறுக்க தெரியாம எப்படி அஜத்தாங்க அப்படின்னு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹோட துல்ஹஜ்ஜினுடைய பெருநாள் தொழுகையை நான் கலந்து கொண்டேன். ஹஜ் பெருநாள் தொழுகையில நான் கலந்து கொண்டேன். அப்படி கலந்து கொண்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு சென்று தானாகவே குட்டியை படுக்க போட்டு, தானாகவே அதன் மீது ஒரு காலை வைத்து, தானாகவே பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுத்தார்கள். இப்போ குர்பானி யார் கொடுக்குறீங்களோ அவங்க அறுக்கிறது நல்லது. யாரு காசு கொடுத்து வாங்கி யாருடைய இதை நீங்க அறுக்க போறீங்களோ அவங்க அறுக்கிறது என்னது நல்லது. இப்ப நம்ம வீட்டுல ஒரு அஞ்சு ஆறு அண்ணன் தம்பி இருக்கிறோம் வச்சுப்போம். நம்ம தான் முழுக்க முழுக்க காசு போட்டு குர்பானி வாங்கிக்கிறோம். குர்பானியுடைய நீயத்து நமக்கு தான். இருந்தாலும் வீட்டுல மூத்தவரை கூப்பிட்டு அறுக்கணும்னா சண்டை வந்துடும்னா பயப்படாதீங்க. நன்மை உங்களுக்கு வேணும்னா நீங்க அறுத்துருங்க. நன்மை உங்களுக்கு வேணும்னா நம்ம என்ன செய்யணும், அறுத்து கொள்ள வேண்டிய. இல்லை பொதுவா நாங்க எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அறுத்துருக்கோம்னா அதை யார் வேணா என்ன செய்யலாம், அறுத்து யார் வேணா உரிக்கிறது, யார் பங்கு வைக்கிறது, யாராவது ஏதாவது ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம். அதை பத்தி தவறுகள் குற்றங்கள் பிடிக்கப்படாது. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுத்தாங்க. இன்னும் யாரும் ஆடு வாங்கலைன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டை தேடி பாருங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஆடு, ரசூலுல்லாஹ் பார்த்து பார்த்து ஒரு வாங்கின ஒரு ஆடு. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஒரு சஹாபி அழைத்து சொன்னார்கள், கருப்பால் நடக்கக்கூடிய, கருப்பால் பார்க்கக்கூடிய, கருப்பால் படுக்கக்கூடிய ஒரு ஆட்டை போய் வாங்கிட்டு வாங்க, நல்ல பெரிய கொம்பு உள்ள ஒரு ஆட்டை வாங்கிட்டு வாங்கன்ட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த சஹாபிக்கு ஒண்ணு புரியல. கருப்பால் பார்க்கக்கூடிய சொன்னா நல்ல கண்ணு, கருப்பான கண்ணு உள்ள ஒரு ஆடு. கருப்பால் நடக்கக்கூடியனா காலுக்கு கீழே மட்டும் என்ன செய்யுது, கருப்பு இருக்கிறது. கருப்பால் படுக்கக்கூடியனா வயிற்று பகுதியில வயிற்று பகுதியில கருப்பு கொண்ட கொம்பு நல்லா பெருசா இருக்கிற ஒரு ஆளை வாங்கிட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்து பலியிட்டதாக யார் சொல்லி காமிக்கிறார்? ஆயிஷா நாயகி சொல்லி காமிக்கிறாங்க. ஆடு வாங்காதவங்க இந்த மாதிரி ஒரு ஆடை தேடி பாருங்க. காலுக்கு கருப்பு, வயிற்றுக்கிட்ட கருப்பு, நல்ல கண் என்ன செய்யுது, கருப்பா இருக்கிற மாதிரி ஒரு ஆடை தேடி வராங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு அது ரொம்ப பிடித்தமான ஆடாக இருக்கு. அது மாதிரி ஆயிஷா நாயகி அடுத்து சொல்லி காமிக்கிறாங்க, அந்த ஆடை கொண்டு வர சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் வீட்டுல இருந்து நல்ல கூர்மையான ஒரு கத்தியை எடுத்து மறைவான ஒரு பகுதியில் வைத்து அந்த கத்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூர்மையாக்க சொன்னார்கள். குர்பானி கொடுக்கும் மாதிரி செய்யுது, ரெண்டு கத்தி வச்சுட்டு ஆட்டு முன்னாடியே சீவிட்டு இருக்கிறது. ஆட்டு முன்னாடி வச்சுட்டு செய்யுது, சாணம் பிடிக்கிறது. பக்கத்து வீட்டுல இருக்க கத்தி வாங்கிட்டு வந்து என்ன செஞ்சுட்டு இருக்குது, ஆட்டு முன்னாடி வச்சு சாணம் பிடிக்கிறது. இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. ஏன்னா நீங்க சாணம் பிடிக்கிறதா இது பாதி உயிர் போயிடும். புரியுதா? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு இறக்கமாக சொல்லியிருக்காங்க, மறைவான பகுதியில வச்சு ரசூலுல்லாஹ் என்ன அது நல்லா கூர்மையாக்க சொன்னாங்க. நான் கூர்மையாக்குனேன். இந்த கூர்மையாக்கிய பிறகு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கத்தியை கொடுத்த ரசூலுல்லாஹ் அப்போ பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு அறுத்தாங்க. நீங்க யாராவது அந்த தக்பீரை சொல்றோமா? வீட்டுக்கு கூட்டு போய் பாத்தியா வந்து சாயா கொடுத்துருவோம். ஆகவும் சாயாவுக்கும் பூதிக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது என்ன செய்யுது, நாலு பேர் வீடியோ எடுக்கிறா, நாலு பேர் பேசிட்டு இருக்கிறா, நாலு பேர் எங்கே உட்காந்துருக்கா, டக்குன்னு அறுத்துறது. அந்த நாளிலே அந்த ஆட்டுக்கு முன்னால் நின்று தக்பீர் சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அறுப்பது. தயவு செஞ்சு குட்டி யாரும் வாங்குனீங்கன்னு சொன்னா அந்த குட்டியை போட்டோ பிடிச்சி அதுக்கு பின்னாடி பாட்டு போட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க, வைக்காதீங்க. ரெண்டு ஆடை மோட மோத விடுறது, அதை ஓட விடுறது, அதுக்கு ஒரு ஸ்லோ மோஷன் போடுறது, அது என்ன செய்யுது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அந்த ஆடுதான் உங்க நாளைக்கு சிராத்துல் முஸ்தகீம்ல கடத்தி கொண்டு போகக்கூடிய ஆடு. அந்த பிராணி தான் நாளைக்கு சிராத்துல் முஸ்தகீம்ல என்ன செய்வாங்க, மேல உட்கார வச்சு கடத்தி கொண்டு போவோம். அதனால அதற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கு. இந்த மாதிரி செயல்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. கொண்டு போய் நல்லா மேலே விடுங்க, எல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் பாசமா பழகுங்க, ஒரு தம்பிட்ட பழகுற மாதிரி பழகுங்க, நல்லா அன்பா பழகுங்க. ஆனா போட்டோ போட்டு இந்த மாதிரி ஹராமான செயல்களுக்கு அதை ஒரு காலம் என்ன செய்யாதீங்க, பயன்படுத்தாதீங்க. அப்ப அந்த அறுக்கக்கூடிய அந்த சமயத்துல என்ன சொல்லணுங்க, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். அதே போன்று இதெல்லாம் பெருநாளைக்கு முன்னாடி சொல்றது நாம சொல்லிடுவோம், ஏன்னா எல்லாரும் இருக்கக்கூடிய நேரத்தால் சொல்ல முடியும். அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குர்பானி பிராணி அறுக்கும் போது ஒரு துவா ஓதுனாங்க. குர்பானி பிராணி அறுக்கும் போது துவா ஓதி இருக்குமா? இது வரையும் யாராவது துவா ஓதி இருக்குமா? அப்படி ஒரு துவா இருக்கு நமக்கு தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுற துவாவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த குர்பானியினுடைய பிராணியை அறுக்கும் போது அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், என்னுடைய குர்பானியையும் என்னுடைய உம்மத்தார்களுடைய குர்பானியும் என்னுடைய குடும்பத்தார்களுடைய குர்பானியும் நீ ஏற்றுக்கொள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ ஓதி விட்டு அறுத்தார்கள். அப்ப நம்ம என்ன துஆ கேட்கணும்? யா அல்லாஹ், என் குர்பானியை ஏத்துக்க, என்னுடைய சொந்தக்காரர்கள் கொடுக்கக்கூடிய குர்பானியும் ஏத்துக்க, இன்னும் ரசூலுல்லாஹ் எந்தெந்த துவாக்களை இந்த சமயத்தில் கேட்டார்களோ அந்த துவாக்களை நாங்கள் கேட்ட வண்ணமாக அறுக்கின்றோம் என்று அறுக்கணும். அறுக்கும் போகும்போது அது ஒரு ஆடுதான், ஆனா ஒரு சிங்கத்தை வளர்த்துற மாதிரி என்ன செய்யக்கூடாது, வளர்த்தக்கூடாது. ஒரு ஆட்டை வளர்த்த எத்தனை பேர்? நாலு பேர் நிற்கிறது, ரெண்டு பேர் காலை கூடி, ரெண்டு பேர் தலை கூடி, ரெண்டு பேர் பின்னாடி பிடிச்சி கத்தி வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. ஒருத்தன் கையை வச்சிருப்பான், ஒருத்தன் காலை வச்சிருப்பான், ஒருத்தன் முட்டையை தூக்கி போட்டு வணங்கி வச்சிருக்கிறது. அதுலயே இந்த ஆடு ஆள் அப்படியே என்ன செய்யணும், மூச்சு முட்டியே செஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. சில ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சில வீடுகள்ல ஆட்டை இருக்கிறது பதில் கையை பிடிச்சவருடைய கையெல்லாம் பிடிச்சி அறுத்து விட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மீது ஒரு கடுமை என்ன செய்யக்கூடாது, கையாளக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பேர் என்ன செய்யறது, கீழே போடுறது. பின்பகுதியில ஆட்டினுடைய பின்பகுதி தொடையில முடிஞ்சா நம்மளுடைய முட்டை ரொம்ப இலகுவான முறையில லேசான முறையில வச்சு கழுத்தினுடைய நரம்பு தான் கரெக்டா பிடிக்கணும். அதை யாருமே பிடிக்கிறது இல்லை. கழுத்தினுடைய நரம்பை கரெக்டா பிடிச்சி ஒரே வெட்ட வெட்டிடணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி நீங்க வெட்டிட்டு எடுத்துட்டு திரும்ப வெட்டிங்கன்னா குர்பானி சேராது. சொல்றது புரியுதா? ஆடை பிடிச்சு மடக்கிறீங்க, அல்லாஹ் அக்பர் வெட்டப்போ கத்தி மொட்டை கத்தி எங்க ஸ்டக் ஆயிடுச்சுட்டு திரும்ப எடுத்துட்டு நீங்க சாணம் பிடிச்சு வெட்டினீங்கன்னா குர்பானி சேராது. ஒரே அறுப்போட அதுதான் என்ன செய்வோம், குர்பானி கொடுக்கும். ஒரே அறுப்போட எல்லா நரம்புகளையும் பிடிச்சி நல்ல முறையில அறுத்துருவோம். அடுத்து நம்ம செய்யக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா, இந்த உரிக்க வர்றோம் ரொம்ப கணக்கிடுவோம். இந்த ஆடு உரிக்க வராங்க பாருங்க, கடுமையான கிராக்கியா இருக்கும். ஆயிரத்தி ரூபாய் கேட்டாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அங்க போகணும் இங்க போகணும் டக்கு டக்குன்னு முடிக்கணும்னு சொல்லி அடுத்த ஆட்டுடைய ரூஹு முழுசா.